தமிழ்நாட்டில் பெரிய ஆறுகளில் ஒன்றாக தென்பெண்ணை ஆறு, பெங்களூரில் இருக்கின்ற அத்துணை திடக்கழிவுகள், ரசாயன கழிவுகள், தொழில் கழிவுகள் சுத்திகரிக்கப்படாமல் நேரடியாக தமிழ்நாட்டில் உள்ள இந்த கெலவரப்பள்ளி அணைக்கு வந்து இந்த ஆற்றை மாசுபடுத்தி, இது விவசாயம் மட்டுமல்ல, குடிப்பதற்கே உகந்ததாக இல்லை என்று பசுமை தீர்ப்பாயம் பல ஆணைகளை பிறப்பித்தும் தமிழக அரசும் கர்நாடக அரசும் இன்னும் எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை. இது போன்று நான் தமிழ்நாட்டிலே எந்த பகுதியும் நான் பார்த்தது கிடையாது. இந்த நுரையை நீங்கள் பார்க்கலாம், ஆகாயத்தில் பறக்கின்ற நுரை. இந்த தண்ணீர் தமிழ்நாட்டில் உள்ள கிருஷ்ணகிரி மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், இந்த மாவட்டத்தில் உள்ள வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கிட்டத்தட்ட எண்பது லட்சம் மக்கள் இந்த சாக்கடை தண்ணி, கழிவு தண்ணி, ரசாயன கழிவை தான் குடித்துக் கொண்டிருக்கின்றார்கள், விவசாயம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை! ஆனால் இவ்வளவு தெரிந்தும் எந்த அரசும் இன்னும் நடவடிக்கை எடுக்காதது இது கண்டிக்கத்தக்கது. பசுமை தீர்ப்பாயம் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டிலே இந்த தென்மண்டல பசுமை தீர்ப்பாயம் இந்த வழக்கை சுயமாக எடுத்து பிறகு ஒரு நிபுணர் குழு வைத்து இடைக்கால ஒரு அறிக்கையை தயாரித்தார்கள். அந்த அறிக்கையின்படி பசுமை தீர்ப்பாயம் தமிழக அரசிற்கும் கர்நாடக அரசிற்கும் ஆணையிட்டது, உடனடியாக இதை தடுத்து நிறுத்துங்கள் என்று. ஆனால் எந்த தீர்வும் வரவில்லை. பசுமை தீர்ப்பாயம் தீர்ப்பு வந்து மூன்று ஆண்டுகள் ஆகியும் இதுவரை ஒரு சின்ன நடவடிக்கை கூட இரு அரசுகளும் எடுக்கவில்லை. அதனால்தான் பசுமை தீர்ப்பாயம் கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி அவர்கள் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை மீண்டும் எடுத்து அதற்குள்ளே நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் கடுமையான தீர்ப்புகளை நாங்கள் வழங்குவோம் என்று எச்சரித்தவுடன் பிறகு கர்நாடக அரசு ஒரு மாதம் காலம் அவகாசம் கேட்ட பின் இப்போ இந்த மறுபடியும் பசுமை தீர்ப்பாயத்தில் இந்த வழக்கு வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி வர இருக்கிறது. ஆக இதற்கு ஒரு தீர்வு தமிழக அரசு, கர்நாடக அரசு, மத்திய அரசு இதை உடனடியாக கொண்டு வர வேண்டும். கோடிக்கணக்கான மக்களுடைய நலனை காப்பாற்ற வேண்டும், காக்க வேண்டும். இதில் முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரச்சனைக்காக அவருடைய கூட்டணி கட்சி கர்நாடகாவில் உள்ள முதலமைச்சர் சித்தராமையா அவர்களை நேரிலே சந்திக்க வேண்டும். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட எண்பது லட்சம் ஒரு கோடி மக்களுடைய வாழ்வாதாரம், அவருடைய உடல்நல பிரச்சனையில் இதற்கு உடனடியாக தீர்வு வழங்க வேண்டும். இல்லையே தொடர்ந்து நாங்கள் போராடுவோம், போராடி கொண்டே இருப்போம். மக்களை திரட்டி, பாதிக்கப்பட்ட மக்களை திரட்டி இன்னும் விரைவில் கிட்டத்தட்ட இந்த நான்கு மாவட்டத்தில் உள்ள மக்களை திரட்டி மிகப்பெரிய அளவில் நாங்கள் போராட்டத்தை நடத்துவோம். அதற்கு காத்துக் கொண்டிருக்க கூடாது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும், இங்கே வர வேண்டும், அல்லது கர்நாடகாவுக்கு சென்று அங்கு இருக்கின்ற முதலமைச்சரை சந்தித்து இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என இந்த நடைபயணம் வாயிலாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.